திருவாசக முற்றோதல் குழுவினரால் மட்டக்களப்பு கல்லடி சித்திவிநாயகர் ஆலயத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 12/1/2025 திருவாசக முற்றோதல் அரங்கேற்றப்பட்டது. இதன்போது ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ பால சதீஸ்வர குருக்களின் ஆசியுரையுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் பெருமளவிலான ஓதுவார்கள் மற்றும் அறநெறி பாடசாலை மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தமது ஆற்றலை வெளிக்கொணர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. இக்காணொளியின் தொடர்ச்சியை சில மணி நேரங்களில் எதிர்பாருங்கள்.
விபூதி சந்தனங்கள் கொடுக்கின்ற வழி பறவைகள் எல்லாம் கீச்சிடுமாம். அந்த பொழுது வந்து மனசுக்கு இனிமையாக இருக்கும். என்னதான் நோய் இருந்தாலும், என்னதான் துன்பங்கள் இருந்தாலும், என்னதான் வேதனை இருந்தாலும், அந்த பொழுதை நாங்கள் அனுபவிக்கின்ற பொழுது மனதுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்குது அல்லவா எல்லோருக்கும். பறவைகள் கத்துகின்றது, பூபால ராகம் பாடுகின்றது. அதான் சொல்லுவோம், பறவைகள் பூபாலம் பாட பனித்துளிகள் கோலங்கள் போடுவான். இந்த பனிகள் வந்து கோலங்கள் போடும். வீட்டிலேயே முத்தங்களிலே விழுகின்ற பொழுது கோலங்கள் போடுகின்றது. பனித்துளி கோலங்கள் போட கதிரவன் ஒளி வந்து வீச புலர்ந்தது அதிகால வேளை. அப்போ எவ்வளவு ஒரு தத்துவமான அந்த பாடலை பாருங்க. அதுதான் இறைவனுக்கு செய்கின்ற கடமை, அந்த சிவனுக்கு செய்கின்ற கடமை. மற்ற தெய்வங்களுக்கு செய்கின்ற கடமையை விட சிவனுடைய கடமைகள் நாங்கள் நேர காலத்துக்கு செய்ய வேண்டும்.
ஆலயத்தின் பிரதம குரு பாலசதீஸ்வர குருக்கள் ஐயா அவர்களுக்கு இந்த ஏற்பாட்டு குழுவினர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, திருவாசக முற்றோதல் ஓதுவார்களினாலே செய்யப்பட வேண்டும் என்பது ஐதீகம். இருப்பினும் நாம் எமது எதிர்கால சந்ததிக்கு எதனை விட்டுச் செல்கின்றோம், எதனை அவர்களுக்கு இந்த தடங்களாக மாற்றிச் செல்கின்றோம் என்ற வகையில் எமது அறநெறி பாடசாலை மாணவர்களை உள்வாங்கி இந்த திருவாசக முற்றோதலை நாங்கள் கடந்த பல வருடங்களாக
நீக்கி அதன் அருட்கானந்தமாக்கியதே இல்லை. மறுவானரைகளுக்கும் வாதபுரத்தோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின.
அன்பு மீதுற குடியாக் கொண்ட கொள்கையின் சிறப்பு மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியோ கல்லாடத்து கலம் செய்திது அருளி நல்லாடோடு நயப்புறவு எய்தியோ பஞ்சப்பள்ளியில் பால்புலி தன்னோடு எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தோ கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல் தடம் படிந்தோ கேவேடராகி கெளியறுபடு.
உண்ட பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரே நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் தொன்னணுப்புரைய சிறியாகப் பெரியோன் தெரியின் வேதியின் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றம் சிறப்பும் மீட்டொடு புணரிய மாப்போர் ஊழியம் நீக்கமும் நிலையும் சூக்கமுடு தூரத்து சூறை மாருதத்து.
காணா மலர் அடியிணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலா எறும்பு ராய ஊனமின் யோனியின் ஊழ்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமின் கிருமிச் செறிவினில் பிழைத்தும் ஒரு மதித்தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈர்த்திரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊறுவலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்குவி பிழைத்தும் எட்டு திங்களில்.
தான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பியுள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே.
கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரொடு அல்லால் நரகம் புகினும் உள்ளேன் திரு ஆரருளாலே இருக்கப் பெறின் நிறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்.
மருதியும் கண்டோன் காண்க, யாவரும் வர குருமீசன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க.
ரெண்டு
பெண்ணான் அழியனும் பெத்தியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்கே. கருமாமுகில் தோன்றி திருவார் பெருந்துறை வரையிலேறி திருத்தடு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புலம் வந்தனை வாழற உயிரிய.
முற்றோதலை எந்த விதமான ஒரு குறையும் இல்லாமல், எந்த விதமான குற்றங்களும் இல்லாமல் சிறப்பாக நடாத்தி கொண்டு செல்கின்ற இந்த திருவாசக முற்றோதல்.